திண்டிவனத்தில் நகர அம்மா பேரவை தண்ணீர் பந்தல் திறப்பு விழா. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் தாலுகா அலுவலகம் அருகில் அதிமுக நகர அம்மா பேரவை சார்பில் நகர அம்மா பேரவை செயலாளர் வழக்கறிஞர் ரூபன் ராஜ் ஏற்பாட்டில் கோடை வெயிலின் தாக்கத்தை தணிக்க பொதுமக்களுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் பந்தலை திண்டிவனம் நகர செயலாளர் தீனதயாளன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பிறகு 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு மோர், தர்பூசணி, திராட்சை, இளநீர், நுங்கு, வெள்ளரி பிஞ்சு, குளிர்பானம் ஆகியவற்றை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் KVN Venkatesan, SE Ezhumalai, Tamilselvi, Chellaperumal, மாவட்ட பாசறை செயலாளர் வழக்கறிஞர் ஜெயபிரகாஷ், ஜெயஸ்ரீ, ஜாகிர் உசேன், விஜயகுமார், சக்திவேல் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கோடை வெயிலில் பொதுமக்களின் தாக்கத்தை போக்க சுவையான மினரல் வாட்டர் வழங்கிய அதிமுகவினருக்கு பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்தனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Arasu Malar Express சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.